மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம், திருத்தணியில் அமைகின்ற ஆலயம் அதற்கு இது ஒரு காரணமாக அமைகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maayan Mayam இதை தொடர்ந்து நீங்கள் பார்த்து வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அளிக்குது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு எனக்கும் உள்ள ஒரு ஆன்மீக தொடர்பே இந்த Maayan Mayam தான். தமிழ் மாதம் மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். காரணம், இந்த காலம் இறைவனுடைய கையில் இருந்தாலும் கூட நவ கிரகங்களும் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை இயக்கி கொண்டு தான் இருக்கின்றன. அந்த வகையில் ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு கட்டம் அப்படி பார்த்தீங்கன்னா மாதம் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா சொழி பிரசன்னம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆனி மாதம், ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும்? யாரு? கன்னிராசிக்கு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் சித்திரை 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்களுடைய பயிற்சி நம்ம பார்த்துட்டோம். குரு பயிற்சி, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிக்கு கர்ம குருவாக, தொழிலில் ஒரு குருவாகத்தான் அமைந்து பலன் தந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக இருக்கிறார். கவலையே பட வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர் தானே. அதே நேரத்தில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சியாகிவிட்டார். குறிப்பாக சொல்ல போனால் இப்போ நான் சொல்ல போகிறதே இதுதான். காரணம், கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான் முக்கியம். காரணம், இவன் ஒருவன், மற்ற கிரகங்கள் எப்படி வேணாலும் இருந்து போகட்டும், அது வினையோ விதியோ. அதே நேரத்தில் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு செவ்வாய் மாறுகின்றார். இது எவ்வாறு இருக்கும் சோழி பிரசனத்தில் கன்னிராசிக்கு என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
Kanni rasi ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கன்னிராசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பல முக்கியமான ஒரு நல்ல வாய்ப்புகள். அந்த வாய்ப்புகள் தொழில் ரீதியாக இருக்கலாம், ஒரு நல்ல யோகம் சம்பந்தமாக இருக்கலாம். நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் கதவை தட்டுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். உங்கள் கடினமான உழைப்பும் உறுதியும் பலன் தருகின்ற மாதமாகத்தானே இந்த ஆனி மாதம் கன்னிராசிக்கு அமைகின்றது. அதே நேரத்தில் கடின உழைப்பும் உறுதியும் நல்ல பலனை தரக்கூடியது. இதுவரை கடுமையான உழைப்பு, ஒரு போராட்டமான ஒரு வாழ்வை சந்தித்து வந்த கன்னிராசிக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு, இந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. வேலையில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி. இது வரைக்கும் வேலையில மட்டும் இல்லைங்க, நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில ஏதோ ஒரு விதத்துல தடை, ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனையை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில தடையும் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். காரணம், புரிந்து கொள்கிற காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அவன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்து விட்டார். இவன் ஒருவன் போதுங்க, 1000 தடைகளும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைக்கின்றார். ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல திருமண யோகம், எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை அசால்ட்டாக தள்ளி போகக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். இந்த மாதம் முழுவதுமே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு கண்டக சனியாக இருக்கின்றது. சற்று கவனமாக இருக்கணுங்க. என்னதான் செவ்வாய் நமக்கு புரிந்து கொள்கின்ற ஒரு, அதாவது ஒரு தோல்வி வந்த பிறகு கலங்குவதை விட வருவதற்கு முன் சற்று யோசிக்கணும். அதைத்தான் இந்த கன்னிராசிக்கு இந்த மாதம் யோசியுங்க, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. அந்த யோசனையும் எதுல இருக்கணும்? திருமணத்துல இருக்கலாம், தொழில இருக்கலாம், வாழ்க்கையில அவசரப்பட வேண்டாம். அதாவது பதறாத காரியம். நம்ம ஒரு காரியத்தை பதட்டத்தோடு செய்வோமானால் அது கடுமையான பாதிப்புகளை தந்து வரும். அந்த வகையில் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் தரக்கூடியது. கடந்த காலத்துல எத்தனை இழப்புகளை சந்தித்து விட்டீர்கள், எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்து விட்டீர்கள். தொழில, வாழ்க்கையில நல்ல திருமண யோகம் அமைந்தும் கூட அதுல ஒரு நிம்மதி இல்லை. நல்ல தொழில் அமைந்தும் கூட அது ஒரு போராட்டம் நிறைந்ததாக அமைகின்றது. ஒரு வெளிநாடு யோகம் கிடைத்தும் கூட ஒரு நிம்மதி இல்லாத வாழ்வு. நிம்மதியை தொலைத்த காலமாகத்தான் கடந்த காலங்கள் அமைந்து விட்டன. கவலையே பட வேண்டாம். இழந்தது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, அந்த மூன்றையும் பெறுவதற்கு ஒருவன் வேணுங்க. அது யாரு? சனி பகவானா, இல்லை குரு பகவானா, இல்லை கலத்திரகாரகன் சுக்கிரனா, இல்லை ஆத்மகாரகன் சூரியனா? அத்தனை கிரகங்கள் இருந்தாலும் இவன் ஒருவன்ங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய். அந்த செவ்வாய் எங்க இருந்தார் பார்த்தீங்களா? சிம்மத்திலிருந்து உங்களை நோக்கி நகர்ந்து வந்து விட்டார். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் கவனமா இருங்க. நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமும் நிதானம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். நீ யாருக்கெல்லாம் உதவி செஞ்சீங்களோ அவனே உங்களுக்கு முதல் எதிரியாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. என்றோ செய்த தவறுக்கு இன்று பலனை அனுபவிக்க பலர் உங்கள் முன் ஒரு பூதகரமாக நின்றுட்டு இருங்க. எப்பவோ செஞ்ச தப்புங்க, எப்பவோ வாங்கிய கடனுக்கு இன்று பதில் சொல்லக்கூடியது. எப்பவோ ஒரு தவறு ஆசையின் காரணமாக செய்த தவறுக்கு இன்று அந்த பலனை எதிர்பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை. கவனமாக இருந்து விடுங்கள். நிதானமாக இருப்பதைத்தான் இந்த மாதம் ஆனி மாதம் கன்னிராசிக்கு தருகின்றது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய, இதுவரைக்கும் சம்பாதிச்சது அத்தனையுமே மருத்துவம் சார்ந்து விரைய செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அத்தனையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் குடும்பத்துடன் கழிக்க முடியவில்லையே. நீ சிலர்லாம் குடும்பத்தை விட்டு பிரிந்தே இருந்திருப்பார்கள், குடும்பத்தை விட்டு தனிமரமாக வாழ்ந்திருப்பார்கள். சிலருக்கெல்லாம் குடும்பமே அமையாமல் போயிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை தான் களத்திரகாரகன் சுக்கிரன். அவர் மீனத்திலிருந்து மேஷம் வந்து விட்டார். அவர் மீனத்திலிருந்து மேஷம் வந்தாலும் கூட கன்னிராசிக்கு அற்புதமான பலனை தரக்கூடியவர் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், குரு பகவான் இருவருமே ரிஷபத்திலிருந்து மிதுனம் வந்து விட்டார்கள். ஆக அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவான் தரக்கூடிய, அதாவது தரக்கூடிய கெடுபலன் என்று சொல்வதை விட கர்மாவினுடைய பலனை தடுக்கின்ற ஒரு கவசம் யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். அந்த வகையில பார்க்கும் பொழுது திருமண யோகமும் நல்ல வாழ்வும் முன்னேற்றமான பாதையை நோக்கி நகர்கின்ற ஒரு பாதையும் புலப்படும். பாதை தெரியுது பார் என்று சொல்வார்கள். இதுவரைக்கும் அந்த பாதைகள் அத்தனையுமே தடைபட்டு போய்விட்டது. அந்த தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த மாதம் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நேர்மையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிம்மதியான தரத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டு பண்ணுங்க. ஒன்று பித்திருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள். என்னுடைய அனுபவத்தில் சனி பகவான் சூரியனுடைய அருளை பெற்று விட்டாலே போதும், சனியினுடைய பாதிப்பிலிருந்து தப்பித்து விடலாம். முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய வாழ்கின்ற காலத்தில் நம்மோடு வாழ்ந்து மறைந்த உறவாக இருக்கலாம். அந்த உறவினருக்கு செய்யக்கூடிய பிதுர், அதை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்கன்னா போதும். எல்லாரும் சொல்வாங்க, ஏன்னா சாமி ஆடி மாதம் தை மாதம் அந்த மகாலய அமாவாசை அப்பொழுதுதானே செய்வோம். இல்லைங்க, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ சொல்கிற சோழி பிரசனத்தில் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் பிதுர் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் நம்மோடு வாழ்ந்து மறைந்த பெற்றோராக இருக்கலாம், இல்லை சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், இல்லை உறவுல யாரோ ஒருத்தர் இருக்கலாம், சிலர் அகால மரணம் அடைந்திருக்கலாம். அவர்களுக்கு செய்யக்கூடிய பிதுர் காரியத்தை மட்டும் செஞ்சுட்டா போதும். என்னுடைய அனுபவத்தில் இந்த கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டக சனியினுடைய பாதிப்பிலிருந்து விடுபட்டிருக்காங்க நிறைய பேர்லாம். கண்கலங்கி உள்ள கண்ணீரை துடைத்திருக்கின்றேன். காரணம் என்னன்னா, இது ஒண்ணு மட்டும் செஞ்சு பாருங்க. பிதருடைய ஆசையை எவன் ஒருவன் பெறுகின்றானோ அவன் கண்டக சனியுடைய பாதிப்பிலிருந்து விடுபட்டு விடுவான். அதே நேரம் செவ்வாயினுடைய அருளை பெற்று விடுவான். காரணம், செவ்வாய் பூமிகாரகன் மட்டுமல்ல, இரத்தகாரகன் மட்டுமல்ல, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்னுடைய அந்த செவ்வாயும் சனியும் இருவரும் ஒரு முழுமையான அருளை பெற வேண்டுமானால் நீங்க செய்ய வேண்டியது முன்னோர். நீங்க ராமேஸ்வரம் சென்று பரிகாரம் பண்ணலாம், இல்லை அதில் தர்மபதி என்று சொல்வார்கள், அங்கும் செல்லலாம். திருக்கழுகுன்றத்துக்கும் செங்கல்பட்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அங்கே தர்பானேஸ்வரர் என்று சொல்லுவார்கள். அங்காவது நித்திய தர்ப்பணம் அங்கு செய்யக்கூடிய அந்த ஆலயம் விசாரிச்சுட்டு போய் அந்த கோவிலில் கூட முன்னோருக்கு செய்துதான் பாருங்கள். எத்தனை நதிகள், எத்தனை ஆலயத்தின் கதவுகள், எத்தனை பரிகாரம் செய்து ஓய்ந்தவர்கள் கூட என்னுடைய அனுபவத்தில் கன்னி, குறிப்பாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் திருமண தடையாக இருக்கலாம், திருமணத்தில் பிரச்சனையாக இருக்கலாம், ஆயிரம் பிரச்சனைகள் அடிக்கடி வந்தாலும் கூட இந்த மாதம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த ஆனி மாதம் கன்னிராசிக்கு பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி அந்த பிதர்களுக்கு செய்யக்கூடிய அந்த காரியத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டாலே போதும், 99.75% பிரச்சனை இருந்து விடுபடுவதோடு வாங்கிய கடனை அடைத்து நிம்மதிங்க. ஒரு மனிதனுக்கு நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும், நல்ல திறமை இருக்குங்க, நல்ல அறிவு இருக்கு, நல்ல திருமண யோகம் இருக்கு, நல்லா படிச்சிருக்கோம், உயர்ந்திருக்கோம், ஏதோ ஒண்ணுங்க ஒரு நெருஞ்சி முள் மாலை இதயத்தை வரட்டுறது இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு புரிஞ்சிருக்கீங்கன்னா அது ஜோதிடத்தின் மூலமெல்லாம் தெரிந்து விட முடியாது, அது சோழி பிரசன்னத்தின் மூலமாகத்தான் தெரியும். அந்த வகையில் பார்க்கும்போது இது செய்துதான் பாருங்களேன். இந்த ஆனி மாதத்தில் ஏதோ ஒரு நாளில் அந்த பிதுருக்கு செய்யக்கூடிய அந்த பிதுர் காரியத்தை முழுமையாக செஞ்சு பாருங்க. இல்லைங்க நான் காகத்துக்கெல்லாம் வச்சு பார்த்துட்டேன், நான் மாதா மாதம் செய்கிறேன், அதெல்லாம் இல்லை. ஒரு முறை இந்த ஆனி மாதம் தவற விட்டு போன பிதுர்காரியமாக இருந்தாலும் சரி, பிதுர்களாக வரக்கூடிய சாப பாவங்களாக இருந்தாலும் சரி, அத்தனையும் நீக்கி நிம்மதி தருகிற ஒரு நல்ல மாற்றம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபத்திலிருந்து மிதுனத்தில் வரக்கூடிய குருவும் சூரியன் இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியவர்கள். இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் இந்த மாதம், இந்த ஆனி மாதமே சூரியன் நகர்தலை வைத்து இருப்பை வைத்து தான் ஒவ்வொரு தமிழ் மாதத்தையும் நம்முடைய முன்னோர்கள் கணித்து வைத்துள்ளார்கள். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிம்மதி வேண்டுமா, நல்ல திருமண யோகம் அமையலைங்க, அமைந்தாலும் கூட சிறப்பு இல்லைங்க, நல்ல பிள்ளைகள் அமையலைங்க, பிள்ளைகளாலே எனக்கு பிரச்சனைங்க, எத்தனையோ அடுக்கடுக்கான பிரச்சனைகளை அத்தனையும் தீர்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் பித்தூர். ஏன் நான் இதை உங்களுக்கு கன்னிராசிக்கு சொல்றேன்னா இதை செய்து பாருங்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியெல்லாம் பற்றி கவலையப்பட வேண்டாம். மழை பெய்யுதுங்க, அந்த மழைக்காக நம்ம ஒரு காரியம் செய்யாமல் நிறுத்தி விடுகின்றோமா, அந்த இடத்தை நோக்கி நகராமல் நிறுத்தி கையில் கொடை வச்சுக்கிறோம் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது ஆயிரம் பிரச்சனைகளையும் சந்திக்கின்ற மன உறுதி, தேக பலம், தெய்வ பலம், மூன்று பலத்தையும் தரக்கூடிய ஆனி மாதம் கன்னிராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். கன்னியை பொறுத்த வரைக்கும் கர்ம குருன்னு சொல்லுவாங்க. அதான் கர்மா, நம்முடைய கர்மாவை வந்து கர்மானா தொழிலையும் சொல்லலாம். அந்த வகையில் நல்ல தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலிருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் அமையும். எனக்கெல்லாம் ஒரு நல்ல தொழில் அமையலைங்க என்று சொல்லுவார்கள். தொழில் மட்டும் இல்லைங்க, ஒரு நல்ல வேலை இல்லையே என்று கவலைப்படுவதற்கெல்லாம் ஒரு நல்ல சந்தர்ப்பம். காரணம் செவ்வாய். திரும்ப திரும்ப நான் எங்கு சுற்றினாலும் இங்குதான் வந்து நிற்கப் போகிறேன். அருமையான ஒரு சந்தர்ப்பங்க, ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மட்டும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும். செவ்வாய்க்கு உரியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன்.
செவ்வாய்க்கு உரியவன் உரிய தெய்வம் முருகனாக இருந்தாலும் கூட அந்த செவ்வாய்க்குரிய அங்கார பதவியை வாங்கி தந்தவர் யாருன்னா மகா கணபதி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அருகிலுடைய முருகன் ஆலயம் சென்று முருகனை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். கொஞ்சம் அருகம்புல் எடுத்துகிட்டு போய் மகா கணபதியுடைய பாதம் வைத்து வழிபடுவீர்களானால் Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, அதாவது கண்டகசனியுடைய பாதிப்பிலிருந்து விடுபட்டு நிம்மதி பெறக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும்.